அவர்களுக்கு தேவையான உதவியான பொருட்களை எல்லாம் வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருந்தார்கள். மிகுந்த அன்பு கொண்டவர். மாற்றுத்திறனாளிகள் எங்கு பார்த்தாலும் காரிலே செல்கின்ற பொழுதெல்லாம் பார்த்தால் உடனே வண்டியை நிறுத்த சொல்லி ஏதாவது ஒரு உதவி பண்ணுவாங்க. ஒரு முறை திருவண்ணாமலை சென்று கொண்டிருக்கின்ற பொழுது நடு காட்டுப்பகுதியிலே ஒரு மாற்றுத்திறனாளி நிற்கின்றார். நாங்கள் சென்று ஒரு 50 தூரம் சென்று விட்டோம். நிறுத்தி பின்னாடி வர சொல்லி அவருக்கு என்ன தேவை என்றால் அவர் சென்று இன்னும் 5 கிலோமீட்டர் செல்ல வேண்டும் என்றும் வண்டியிலே ஏற்றிக்கொண்டு சென்று அவர் தேவையான உதவிகளை கொடுத்து அவர் செல்ல வேண்டிய இடத்திலே இறக்கி விட்டு சென்றார்கள். அந்த அளவிற்கு பாசமும் பக்குவமும் கொண்டவர் நம்முடைய ஆதிகுரு முதல்வர் ஞானகுரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள். அதன் வழி வழியாக நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் நம்முடைய சாமிகள் செய்த அத்தனை பணிகளையும் தொடர்ந்து குறைவில்லாமல் செய்ய வேண்டும் என்று நிறைவாக இன்றைய தினம் அவர்களுக்கு கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்வானது இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. பொருள் வளம் என்பது சாதாரண பொருள் வளம் அல்ல. பட்டிமன்றங்களை நடத்தி எங்களை போன்றவர்களெல்லாம் முதல் முதலாக காமாட்சிபுரி ஆதீனம் முதல்
மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை மாங்கோட்டுகாவு மங்கள நாயகியை மதுரை மீனாட்சியை காஞ்சி காமாட்சியை காசி விசாலாட்சியை இங்கே எழுந்தருள காஞ்சி விசாலாட்சியை இங்கே கோவை காமாட்சிபுரியிலே எழுந்தருள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தியின் அன்பு காலடிகளை வணங்கி எனது உரையை வாழ்த்துரையை ஆரம்பிக்கிறேன். இந்த மடம் எனக்கு 33 வருஷமா சொந்தமான மடம். எனக்கு பழக்கம்னு சொல்லல, 33 வருஷமா இந்த மடம் எனக்கு சொந்தமான மடம்னு சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெறும் கற்கோயிலும் அந்த சுவாமியோட அந்த கூரையும் இருந்த இடத்திலே இன்று இருக்கின்ற நிலையை பார்த்தா இது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி இங்கே எழுந்தருளி அவளது கடைக்கண் பார்வையால் நடத்தியிருக்கின்ற மிகப்பெரிய அதிசயம். அதை நடத்துகின்ற சாரதியாக இந்த ஊரிலே பிறந்து கந்தசாமி தேவருக்கு மகனாக பிறந்த நமது பண்புக்கும் பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய கோவை காமாட்சிபுரி ஆதீனம் குருமகா சன்னிதானம் சாக்த ஸ்ரீ லிங்கேஸ்வர சுவாமிகளும் 40 ஆண்டுகள் இரவு பகலாக இங்கே அவரது எண்ணங்கள் எல்லாம் ஒன்றேதான். ஒரே எண்ணம் இந்த அங்காள பரமேஸ்வரி, ஒரே எண்ணம் இந்த கோயில், ஒரே எண்ணம் இந்த ஊர். நானும் பார்த்துருக்கேன். இப்போ நான் நடந்து இந்த 5 வருஷமா என்னால் வர முடியல. இந்த முறை நமது இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் என்னை அழைப்பு விடுத்தார்கள். கடிதம் வந்தது. அதைவிட மேலாக என்னை மறக்காமல் சொன்னார்கள். நாங்கள் எல்லாம் எடுத்து வந்த அந்த அக்னி பூக்குண்ட நிகழ்ச்சிக்கு அது நான் வரும்போது, ஐயா நீங்க அம்பிகையே வருக, அருளை தருக, பொருளை தருக, அம்பிகையே ஆடிவா அம்பிகையே, அம்பிகையே ஓடிவா அம்பிகையே, ஓடிவா அம்பிகையே, நாடிவா அம்பிகையே, அதெல்லாம் என் காதுல விழுந்த சாமி. அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஏன் செய்கின்ற தொழிலை செய்யும் தொழிலே தெய்வம் என்பது நமது முன்னோர்கள் நமக்கு. சாமி அழகா பேசுறாரு ஐயா. நான் சொல்றதுக்கு இங்க இருக்கிறதுல எல்லாத்துலேயும் எனக்கு உரிமை அதிகம் உண்டு. ஏன்னா நான் 1992 அந்த டைமில் தான் இங்கே இருக்கிற நம்ம பாலனை அந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லா கும்பாபிஷேகமும் எல்லா இதுவும் நான் தான் மேடையில் உட்கார்ந்து பேசுவேன். அதே மாதிரி முதல் நிகழ்ச்சி கற்பகம் கலை வளாகம், அடுத்த நிகழ்ச்சி நம்ம பொள்ளாச்சியில் நடந்த கோமாதா பூஜை. நான் இருந்தேன், சாமி இருந்தார், கூனம்பட்டி ஆதீனம் இருந்தார். அந்த மாதிரி அந்த 33 ஆண்டுகளுக்கு முன்னாலே கோவை காமாட்சிபுரி ஆதீனம் அப்படியே பேசி ஆரம்பித்தார். என்ன பட்டிமன்றம் பேச சொல்லுவார் சுவாமி எல்லாம் ஆனந்தராஜா இருக்கும்போது. அந்த நிலையில வந்தப்பெல்லாம் திருக்குறள் கிளாஸ் எடுங்க, ராமாயணம் கிளாஸ் எடுங்க, அபிராமி என்றார். ஒரு நாள் அவர் சொல்லி என்ன சாமி நான் சொல்லுவேன், அதெல்லாம் எனக்கு கிடைத்த பாக்கியம். எனக்கு கலைவாணி இந்த அங்காள பரமேஸ்வரி அம்பிகை எனக்கு அளித்திருக்கின்ற இந்த ஞானம், இந்த தமிழ் கங்கையாக, யமுனையாக, கோதாவரியாக, நர்மதையாக என் உள்ளத்திலே இருந்து சொல்லாக வருகின்ற இந்த அம்பிகையின் அருள் எனக்கு அன்றிலிருந்து வந்ததால் இந்த மண்டபத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. ஏன்னா இந்த கட்டுற டைம்ல எல்லாம் நான் வந்திருக்கேன். சொல்ற என்ன நடந்தாலும் சரி, இதை என் கூட இருந்தவங்களுக்கு, சாமி கூட இருந்தவங்களுக்கு தெரியும். என்கிட்ட சொல்லாம இருக்கவே மாட்டார். அப்பா ஐயா நீ எனக்கு அப்பா மாதிரி, அப்பா என் தம்பிக்கு சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு இந்த மண்டபம் என்னையா, கோயம்புத்தூர் மாவட்டம் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே ஒரு ஆதீனத்துல ஒரு இந்த திருசூலி அம்மனுக்கு என்ன ஜெனரலா இந்த மாதிரி ஒரு இந்த வேலிச்சாலை கோலகுண்டம் இருக்கிறதா கண் கூட பார்க்க முடியாது. ஒரு தூணுக்கு நிலையாகாது. எல்லாம் அப்படியே தூணை வச்சு அப்படியே எல்லாம் சீட்டை போட்டுருக்கான். என்னையா அழகான மண்டபம். இதையெல்லாம் தந்த அந்த மனிதர் என்று சொல்வதை விட அந்த இந்த ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம், முதல் குருமகா சன்னிதானம், முத்தான குருமகா சன்னிதானம், சத்தான சக்தியோடு இரண்டாம் குரு மகா சன்னிதானத்துக்கு பேர் சூட்டியது அவங்க ஊர்ல இருந்தே வந்திருக்கின்ற அந்த அப்பா அங்க இருக்க சிவபெருமானது பேர் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி என்று பெயர். அந்த பெயரே இந்த சுவாமிக்கு சூட்டி அந்த நிகழ்ச்சியும் நான் வந்திருந்தேன். ஆனா பேச வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு தான் இங்க நான் பேசணும். ஏன்னா இந்த வருஷம் 7 நாள் நிகழ்ச்சி. 7 நாள் என்பது 7க்கு சிறப்புகள் பல உண்டு. 7 கடல், 7 வான், 7 மலை, 7 இசையாய் இசைப்பயனாய் எங்கள் உயிர் தோழனுமாய் இருக்கின்ற இறைவன் இசை வடிவானவன். அந்த இசைக்கு ஆதாரமாக இருக்கின்ற ஸ்வரங்கள் 7. அந்த 7ஆம் நாள் உற்சவத்துக்கு என்னை அன்போடு அழைத்து இந்த வாய்ப்பினை அளித்த இரண்டாம் குருமகா சன்னிதானத்துக்கு எனது மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். 30 வருஷம் டாக்டர் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சாமியோட பெரிய பெரிய கும்பாபிஷேகம் எல்லாம் நானா வந்தேன், நானா அவர் கூட போனேன். மலேசியா, சிங்கப்பூர் 2015 ஒரு மாதம் இருந்தேன். அந்த மாதிரி உறவு எனக்கு இருந்தது. அதை விட இந்த மகிழ்வு, ஒரு ஸ்தாபனம் வளர்ப்பது குழந்தை பெறுவது அல்ல சிறப்பு, பெற்ற குழந்தையை வளர்க்க வேண்டும். அதற்கான அந்த தாய்க்கு இறையருள், குருவருள், குணநலங்கள் எல்லாம் வேண்டும். அந்த வகையிலே நான் மகிழ்கின்ற வகையிலே, நெகிழ்கின்ற வகையிலே நமது இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் இங்கே எழுந்தருளி இந்த காத்தால என்னை கூப்பிட்டாரு பாருங்க, அவர் மாதிரியே இருந்தது எனக்கு. ஐயா வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொன்ன அந்த பணிவு இருக்குது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணி என்றார் நமது திருவள்ளுவர். அதற்கெல்லாம் உதாரணம். அது மாத்திரமல்ல, குருவருளை திருவருளாக சேர்ந்து நேரம் அதிகமாக விட்டது. நீங்கள் எல்லாம் உணவு அருந்த வேண்டும். நானும் உணவு அருந்த சாமிகிட்ட நம்ம பிரசாதம் வாங்கி ஊருக்கு போகணும், எல்லா நேரமும் இருக்கு. அதனால எனது உரையை 30 ஆண்டுகள் 3 நாட்கள் சொந்தமாக கேட்டிருப்பீர்கள். நானே 24ஆம் தேதி வந்தால் திருக்கல்யாணம், 25ஆம் தேதி திருக்கல்யாணம், 26 நம்ம பூக்குண்டம், 2 நாள் சாமி கண்டிப்பாக இருக்கணும். பேச்சு பேச்சு பட்டிமன்றம் என்ன, காளிமுத்து ஐயாவோட இசை நிகழ்ச்சி என்ன, அதோட வர்ணனை என்ன, இப்படி எல்லாம் இந்த மடம் எனக்கு இந்த கோவை காமாட்சிபுரியிலே இருந்து அருள்பாலிக்கின்ற அன்பு கடவுள் இன்பக் கடவுள் அங்காள பரமேஸ்வரி அம்பிகை எனக்கு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே என்ற வகையிலே எல்லா அருளையும் தந்த அம்பிகைக்கு வாழ்த்தை சொல்லி இங்கு கூடியிருக்கின்ற பெருமக்களுக்கும் இந்த வாய்ப்பினை அளித்த நமது இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்தையும் சொல்லி, நீங்கள் பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாற்றவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதோர் இல்லை. அதே மாதிரி எல்லாரும் அங்காள பரமேஸ்வரி அம்மனை மறக்காமல் இருங்கள். வாழ்வு வளம் பெறட்டும், நலம் பெறட்டும், இந்த ஊரும் நாடும் வளம் பெறட்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக முடிந்ததற்கு நமது இரண்டாம் குருமணிய மகா சன்னிதானத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் நன்றி ஐயா. நீங்கள் வாழ்த்தி வாழ்த்தித்தான் நாங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஐயா அவர்களுக்கு மந்திராசிரமணி அவர்கள் மரியாதை செய்து திருக்கோவிலுடைய திருவருள் பிரசாதங்களை வழங்குகிறார்கள். மகா சிவராத்திரி என்று வெள்ளியங்கிரியிலே நடைபெறக்கூடிய யாகத்திற்கான அழைப்பிதழை நம்முடைய சன்னிதானங்கள்லாம் வழங்குகிறார்கள். இரண்டாம் குருமா சன்னிதானம் அவர்களும்.
இங்கே எடுத்தாங்க மொபைல் எல்லாமே. பேப்பர் கொடுக்குறது
பேப்பர்னா
மாலை பஸ் கொடுக்க கேட்பாரு வெளியே அப்படியே நிற்கிறது ஃபோட்டோ எடுக்கும்.
அடுத்த நிகழ்வாக மரியாதைக்குரிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்வாக நடைபெற இருக்கின்றது.
ஐயா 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 ஐயா, அப்படியே வாங்க.
வரிசையாக அனைவருக்கும் ஏற்பாடு இருக்கின்றது. வரிசையாக வழங்குவார்கள். நம்முடைய முருகேசனார் அவர்கள் பொன்னாடை போத்திட அவருக்கான உதவித்தொகையினை செல்வி மணிமாறன் அவர்கள் வழங்கிட, பிரசாதங்களை VAK Nataraj அவர்கள் வழங்கிட சிறப்பு செய்கிறார். அடுத்த நிகழ்வாக பரிவேட்டை நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகளை சிப்பி செல்வராஜ், கோகுல் பிரசாத் அவர்கள், பம்பை செல்வம் குழுவினரும் ரெடியாக இருக்குமாறு தயார் நிலையில் இருந்தால் உடனடியாக தொடங்க ஏதுவாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்க பக்தர்கள்ட்டவே சாமி கொடுத்திருக்கிறாரு துண்டு. அவங்க எல்லாம் வந்து இவங்களுக்கு போத்தணுங்க. நீங்க துண்டு வாங்கினவங்க இங்க இருக்கிறவங்களுக்கு அவங்கள்ட்ட போத்தி கௌரவப்படுத்துங்க. வரிசையா வந்துருங்க, யாரும் விட்டுட்டு வந்துடாதீங்க. அப்படியே ஒன் பை ஒன்னா முடிச்சிடலாங்கம்மா. ஒரு ஒரு லைனா முடிச்சிடலாம். அப்படியே இந்த லைன் முடிச்சிருங்க. பரிவேட்டைக்கு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியே கொடுத்துருங்க, அப்படியே போயிடலாங்க. சங்ககிரி பாலன் கடைசி லைனுக்கு வாங்க. அண்ணா இங்க ஒரு துண்டு கொடுங்க. அண்ணா இங்க வாங்க. மாமா இங்க இந்த லைன்ல ஒண்ணு. சரி, உங்களுக்கு போத்துங்க.
அண்ணா பால் இங்க ரெண்டு துண்டு கொடுங்க, இங்க வாங்க. துண்டு போடுங்க, அப்படியே போயிடலாம். இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி போயிருங்க. வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி போயிருங்க அக்கா, இப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க.
பிரசாத பையன் வச்சுட்டு மடியில் வச்சுக்கோங்க. அப்படியே
அக்கா இப்படி வாங்க. துண்டு அங்க போடுங்க அக்கா, ரெண்டு
அம்மா துண்டை போட்டு அப்படியே எல்லாம் இந்தாண்ட வந்துருங்க, அங்க நிக்க கூடாது.
அம்மா நீங்க அப்படியே வாங்க, அம்மா அப்படி வாங்க. சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த செந்தில்குமார் சார்,
அண்ணா அப்படியே வந்துருங்கண்ணா.
சிறப்பான முறையில அனைவரையும் ஒருங்கிணைத்து அழைத்து வந்த மரியாதைக்குரிய செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு ஆதீனத்தின் சார்பாக
அப்படி வச்சாதான் தெரியும், இல்ல கொடுக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்.
பரிவேட்டையானதை நடத்தமன் கோவில் முன்புறம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் பேச்சியம்மன் திருக்கோயில் முன்புறம் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய மாற்றுத்திறனாளி சார்பாக ஐயா அவர்கள் ஒரு நிமிடம்.
அனைவருக்கும் நன்றி. இந்த காலை முதல் இன்று வரை இந்த நிமிஷம் வரை நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் நாங்கள் இந்த முதல் முதல் இந்த ஆலயத்தின் மூலமாக நாங்கள் பல உதவிகளை இங்கே பெற்றிருக்கிறோம். அது எங்களை எல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி.
கொண்டு சுற்றி வந்து கொண்டு வந்து வச்சுட்டுங்க. இன்னும் பூஜை போயிட்டு இருந்ததுனால அவங்க அங்கே ஆகிட்டு அப்புறம் அதை.
சக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மகிஷாசுர வர்த்தினியாக அவதாரம் கொண்டு அசுரனை வென்று மகிஷாசுர வர்த்தினியாக அவதாரம் கொண்டு சூரனை வதம் கொண்டு ஆணவத்தை அழிக்கும் பொருட்டாக திருநிகழ்ச்சி நடைபெற்று சிறப்பான முறையில் அன்னை பராசக்திக்கு தற்பொழுது வழிபாடுகள் நடைபெறுகின்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்ல கணபதியே அங்காளமே துர்கா. ஐயா சாமி முந்தி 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 முந்தி
சங்காரி சாமுண்டி வீதி, சாமுண்டி வீதி, ஓங்கார சக்தி அந்த காரணம் அந்த காரணம் தேவர்களே தேவர்கள் வணங்கும் வல்லமை கௌரி கௌமாரி மந்திரி வீதி, மந்திரி வீதி, வாராகீஸ்வரி, வாராகீஸ்வரி, அதரியவர்க்கும் இறையுடங்கள் தாண்டவர் வீதி, மாமுனியோகி, மாமுனியோகி.